ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே எதற்கு நமக்கு முன்பாய் போகிறார்? நம் சத்துருக்களின் வல்லமைகளை அழிக்க, நம்முடைய சத்துருக்களின் திட்டங்களை அழிக்க, நம்முடைய சத்துரு வைத்திருக்கிற கண்ணிகளை அழிக்க, நம்முடைய சத்துருக்களுக்கு விரோதமாய் கர்த்தர் நமக்கு யுத்தம் பண்ண நமக்கு முன்னே புறப்பட்டு போகிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஒருவேளை நீ பயந்து நடுங்கி போய் கொண்டிருக்கலாம். பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், உன் சத்துருக்களை வேரோடு அழிக்க நான் உனக்கு முன்பாய் புறப்பட்டு போகிறேன். சத்துருக்களின் வல்லமைகளை அழிக்க நான் உனக்கு முன்பாய் புறப்பட்டு போகிறேன். சத்துருவின் கிரியைகளை முடக்க நான் உனக்கு முன்பாய் புறப்பட்டு போடுகிறேன். Don't worry, எதற்கும் பயப்படாத, எதற்கும் அஞ்சி போய் நிற்காத. நானே யுத்த களத்தின் தேவன், நானே பராக்கிரமமான பயங்கரமான சேனை அதிபனாய் இருக்கிறேன். நான்
Praise Lord everyone. இந்த வீடியோல நம்ம பார்த்த மாதிரி இந்த போதகர் என்ன சொல்லிட்டு இருக்காரு அவங்களுடைய விசுவாசிகளுக்குன்னா, உங்க சத்துருக்களை கர்த்தர் வந்து வேரோடு அழிக்க போறாரு, வேரோடு பிடுங்க போறாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலி இந்த வசனத்தை இவர் எங்கிருந்து கோட் பண்றாரு அப்படின்னா, உபாகமம் 20ஆம் அதிகாரம் 1-4 வசனங்கள் இருக்கு. 4வது வசனம் நான் படிக்கிறேன். உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோடு கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்ல வேண்டும் அப்படின்னு இருக்கு. 1ஆம் வசனத்தை இப்ப நான் படிக்கிறேன். நீ உன் சத்துருக்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய புறப்பட்டு போகையில் குதிரைகளையும் ரதங்களையும் உன்னிலும் பெரிய கூட்டமாகிய ஜனங்களையும் கண்டால் அவர்களுக்கு பயப்படாயாக அப்படின்னு சொல்றாரு. உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். நீங்கள் யுத்தம் செய்ய தொடங்கும் போது ஆசாரியன் சேர்ந்து வந்து ஜனங்களிடத்தில் பேசி, இஸ்ரவேலரே கேளுங்கள், இன்று உங்கள் சத்துருக்களுடன் யுத்தம் செய்ய போகிறீர்கள், உங்கள் இருதயம் துவள வேண்டாம். நீங்கள் அவர்களை பார்த்து பயப்படவும் கலங்கவும் தத்தளிக்கவும் வேண்டாம். இப்ப 4ஆம் வசனத்தை படிக்கிறேன். உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோடு கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்ல வேண்டும் அப்படின்னு நீங்க இருக்கு. அதாவது இந்த சந்தர்ப்பத்தை நீங்க பார்க்கும்போது இது பழைய ஏற்பாட்டுல நடக்குது. பழைய ஏற்பாட்டுல நிறைய போர்கள் நடந்திருக்கும். உதாரணத்துக்கு தாவீது பெலிஸ்தரோட போர் பண்ணியிருப்பாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரோடு கூட, மோவாபியரோடு கூட, கானானியரோடு கூட, ஈவன் பாபிலோனியர் கூட கூட நீங்க பாத்தீங்கன்னா போர்கள் நடந்திருக்கு. அப்ப நிறைய இடங்கள்ல வந்து போர்கள் நடந்திருக்கும் பொழுது இது வந்து ஒரு ராஜாக்கள் காலகட்டங்கள்ல இந்த பழைய ஏற்பாட்டுல போயிட்டு இருக்கு. அப்ப வந்து கர்த்தர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை வந்து காப்பாத்துறதுக்காக, தன்னுடைய ஜனங்களை காப்பாத்துறதுக்காக அவர்களுக்கு நிறைய வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார். என்னன்னா, நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ போற இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் அப்படின்லாம். அதுக்கப்புறம் உங்கள் சத்துருக்கள் இனி உன்னை மேற்கொள்வதில்லை அப்படிலாம் வந்து ஆண்டவர் வாக்குத்தத்தம் நிறைய இடத்துல பண்ணியிருப்பார்.
இப்ப ஏன் அப்படி பண்றாருன்னா, தன்னோட ஜனங்களை அவர் காப்பாற்றுவதற்காக எதிராளிகளை அவர் அழிக்கிறார். சரிங்களா? இப்ப இது பழைய ஏற்பாட்டுல நடக்குது. இப்ப நம்ம புதிய ஏற்பாடு காலகட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். புதிய ஏற்பாட்டுல வரும்போது இயேசு கிறிஸ்து இங்க என்ன சொல்றாரு பாருங்க. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்ன்றார். இப்ப அப்படியே ஆப்போசிட்டா இங்க இருக்கு. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஆனா இந்த போதகர் இங்க சொல்றது, ஆண்டவர் உங்க சத்துருக்களை வேரோட பிடுங்க போறாரு, அவர்களை முற்றிலுமா அழிக்க போறாரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு எப்படி தோணும்? ஒருவேளை அவங்களுக்கு இருக்கிற சத்துரு யாரா யோசிப்பாங்க டப்புன்னு, ஓ நம்ம சொந்தக்காரங்க யாரோ நம்ம கிட்ட வந்து சண்டை போட்டாங்க, ஆண்டவர் கண்டிப்பா அவங்களை என்ன பண்ணிடுவாரு, அழிச்சிருவாரு, அதற்காக ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் சில பேர், எனக்கு ஒருத்தங்க காசு கொடுக்க வேண்டியது இருக்கு, அவன் தான் என் சத்துரு, கடவுள் அவங்கள வந்து அழிக்க போறாரு, அதுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. ஸோ கடவுள் நம்முடைய சத்துருக்களை அழிக்கிற போறது இல்லை. ஆண்டவர் மாறாக புதிய ஏற்பாட்டில் என்ன சொல்றாரு இயேசு கிறிஸ்து, உங்கள் சத்துருக்களை நீங்க சிநேகிங்கன்னு சொல்றாரு. நம்ம அவங்க அழிவுக்காகவும் நம்ம ஜெபிக்காம நம்ம அவங்க ரட்சிக்கப்படுவதற்காக நம்ம ஜெபிக்கணும். இரண்டாவது, நம்ம அவங்கள சிநேகிக்கவும் நம்ம கத்துக்கணும்னு பைபிள்ல இருக்கு. ஸோ நமக்கு ஒரே ஒரு சத்துரு யாருன்னா பிசாசு மட்டும்தான் தவிர, இந்த உலகத்துல சத்துருக்கள் என்பது நம்மளுக்கு வந்து நம்ம மனிதர்களையோ இல்லை நம்ம சக நண்பர்களையோ நம்ம எண்ணக்கூடாது. பழைய ஏற்பாட்டுல நடக்கிற சில சம்பவங்கள் எல்லாமே புதிய ஏற்பாட்டுல நடந்ததில்லை. பழைய ஏற்பாட்டுல அநேக போர்கள் வரும்பொழுது கர்த்தர் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த இடத்துல தன்னுடைய மக்களை காப்பாற்றுவதற்காக அவர் அந்த இடத்துல இரக்கம் பாராட்டுறார் இஸ்ரவேல் மக்களுக்கு. மற்ற எதிராளிகளுக்கு, யார கானானியரா இருக்கட்டும், சீரியரா இருக்கட்டும், மோவாபியரா இருக்கட்டும், பெலிஸ்தரா இருக்கட்டும், அவங்கள அழிக்கிறாரு. சரிங்களா? ஆனால் புதிய ஏற்பாட்டுல கர்த்தர் சத்துருக்களை சிநேகிக்கத்தான் சொல்லிக் கொடுக்கிறார். அப்போஸ்தலர்களும் அதை தான் செஞ்சாங்க. ரோமர்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரோமர் கையினால் அடிபட்டு சாகும்பொழுது கூட இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை கடைசி என்ன சொன்னாரு? பிதாவே இவர்களை மன்னியும் சொல்றார். ஸ்தேவான் கல்லடிச்சு சாகடிக்கும் போது அவங்க சத்துருக்களை குறித்து ஸ்தேவான் என்ன சொன்னாரு? பிதாவே இவர்களை மன்னியும் தான் சொல்லியிருக்காரு. ஸோ அப்போஸ்தலர்களும் அதுதான் செஞ்சிருக்காங்க. நாமும் இந்த மாதிரி போதர்கள் பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாம போதிக்கிறாங்க. ஸோ நாம வந்து என்ன பண்ணுவோம், இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஒரு பெரிய ஒரு அவேர்னஸா நம்ம இருக்கணும். சத்தியத்தை சத்தியமா நம்ம போதிக்கணும். ஆமென்.